அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, இந்துக்கள் என்றாலே சனாதனம், சனாதனம் என்றாலே சனாதன தர்மம். இந்துக்கள் என்றாலே அன்பு, பண்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, அதற்கு மேலாக பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை, பெண்களை சிறப்பாக சிறப்புப்படுத்தி அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய வகையாகத்தான் இந்துக்கள் அனைவரும் திகழ்கிறார்கள். ஆழ்வார்கள் கூறியது போல் அன்பாவாய் ஆரா அமுதமாவாய் இன்பாவாய் எனக்கு நீ எல்லாமே ஆவாய், அன்பிற்கொண்டோ அடைக்கும் தாழ். அதிகாரத்தாலும் ஆணவத்தாலும் செய்ய முடியாத பல காரியங்களை அன்பால் சாதித்து காட்ட முடியும், சாதிக்க முடியும். அதேபோல் பெண்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய பூமியாகத்தான் நம்முடைய பாரத பூமி, ஆன்மீக பூமி, சனாதன தர்ம பூமி திகழ்கிறது என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருடைய ஆண்களின் வளர்ச்சி, ஆண்களுக்கு உறுதுணையாக நல்ல கருத்துக்களை சரியான நேரத்தில் கூறி அதற்கேற்றாற்போல் வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த பூவுலகில் பெண்கள் ஒரு குத்து விளக்காக திகழ்கிறார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் பெண்கள் தான் ஈன்றெடுத்து கொடுக்கிறார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இறைவன் படைத்தாலும் அந்த கருவை சுமந்து 10 மாதம் சுமந்து இந்த 10 மாதங்கள் ஏற்படக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டு நாம் தாய்மை அடைந்து விட்டோம், நாம் தாயாக போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் அந்த கஷ்டத்தையே, அந்த துன்பத்தையே துன்பமாக நினைக்காமல் இன்பமாக நினைத்து அந்த இன்ப மழையில் நினைந்து குழந்தையை ஈன்றெடுத்து இந்த பூவுலகில் கொடுப்பார்கள் பெண்கள். அப்பேற்பட்ட மதமே நம்முடைய இந்து மதம். அப்பேற்பட்ட மக்களே அனைத்து இந்து மக்களும். இந்து மதம் என்பது ஒரு பெரிய ஒரு ஆலமரம். எப்போது தோன்றியது என்பது யாராலும் சொல்ல முடியவில்லை, சொல்ல முடியாது. அதில் இருக்கக்கூடிய விழுதுகள் மற்ற மதங்களை சார்ந்ததாக இருக்கலாம். அதேபோல் அந்த மரத்தில், அந்த விருட்சத்தில் வந்து அனைவரும் தங்கிச் செல்வார்கள், அனைவரும் வருவார்கள். யாரையும் வேண்டாம் என்று சொல்லாது நம்முடைய இந்து மதம், நம் மக்கள் இந்து மக்கள்.
அப்பேற்பட்ட சனாதன ஒற்றுமையுடன் நாம் தான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் வேற்றுமையோ ஏற்றத்தாழ்வோ இல்லாமல் ஜாதி ரீதியாக மத ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காமல் அனைவரும் சமம், அனைவரும் நாம் ஒன்று. நாம் ஒன்றுபட்டு செயலாக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் நாம் அனைவரும் இப்பொழுது இருக்கிறோம். எப்படி ராமானுஜர் சேரவாரும் ஜெகத்தீரே என்று அழைத்து நம் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர் மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோவிலிருந்து நமக்கு அருளினாரோ, அப்பேற்பட்ட பூமி நம்முடைய பாரத பூமி. எந்தவித அச்சுறுத்தலும் எந்தவித அணு அச்சுறுத்தலும் நம்ம பாரத பூமியை அசைத்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் 4 வேதங்கள் 4 தூண்களாக காத்து கொண்டிருக்கிறது. யஜுர் சாம அதர்வன. அதேபோல் பரதன் வாழ்ந்த பூமியே சிரேஷ்டமான பூமி. ஏன் பெண்களுக்கும் பெண்மைக்கும் பெருமை சேர்க்கிறோம் என்றால், ஒவ்வொருவர்களுக்கும் வேதமாதா கோமாதா, பாரத மாதா, பூமி மாதா, பெற்றெடுத்தவள் மாதா என்று குருவின் பத்னி மாதா இப்படி இருக்கிறார்கள். அப்பொழுது பெண்மைக்கு தானே சிறப்பு. அவர்கள் மூலம்தான் ஒவ்வொருடைய குடும்ப வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி. அதேபோல் இப்பொழுது பல கோயில்களில் தீமிதி என்ற திருவிழா ஆடி மாதத்தில் நடைபெறுகிறது. அது முதல் முதலில் ஆரம்பித்தது அம்பாள் தீயில் வந்த திரௌபதி அம்மன். அவள் மூலம்தான் தீமிதி என்ற திருவிழாவே ஆரம்பிக்கப்பட்டது. ஏனென்றால் பெண்களே ஒரு நெருப்பு. அந்த நெருப்பு நம்மை வாழ வைத்து கொண்டு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறது. அதேபோல் ராமனுக்கு சீதை துணையாக இருந்தால் கிருஷ்ணனுக்கு ராதே ருக்மிணி துணையாக இருந்தார்கள். அதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய பாரத தேசத்தையும் பாரத மக்களையும் இந்துக்களையும் இந்துக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஆண்டவன் முன்னிலையில் சமம், எல்லோரும் ஆண்டவனை நினைத்து ஆண்டவன் இருக்கிறான் என்ற உணர்வுடன் வாழ்ந்து வழிகாட்டுவதே இந்து மதம், இந்து மக்கள். ஏனென்றால் உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் அவனுக்கு தெரியும். ஒவ்வொரு அசைவிலும் அவன் அசைப்பதனால்தான், அவன் இசைப்பதனால்தான், அவன் இச்சையில்தான் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசியும் சரி பிரபஞ்சமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவன் அன்றி ஒரு அணுவுமே அசையாது.
நாம் சொல்லிக்கொள்ளலாம், என்னால் செய்யப்பட்டு, என்னால் செய்யப்பட்டு, நான் செய்தேன் என்று. அதற்கு குருட்சேத்திர போரில் அர்ஜுனன் வில்லை எடுத்து போர் தொடுக்க சொல்லும் பொழுது கண்ணனிடம் கூறினான், என்னுடைய மாமா, மச்சன், அண்ணன், தம்பி, பாட்டனார் அனைவரும் நிற்கிறார்களே, இவர்களை அழித்து நான் ராஜ்யத்தை ஆள வேண்டுமா? இவர்களை அழித்து நான் அரியாசனத்தில் அமர வேண்டுமா? அப்பேற்பட்ட ராஜ்யமே எனக்கு தேவையில்லை, போரே தேவையில்லை, நான் சென்று விடுகிறேன் என்று கூறிய பொழுது ஸ்ரீகிருஷ்ணன் விஸ்வரூபத்தை காண்பித்து, நான் செய்கிறேன், என்னால் செய்யப்படுகிறேன் என்று ஏன் நீ நினைக்கிறாய்? உன்னால் நடப்பது உன்னால் நடத்துவது ஒன்றுமில்லை என்பதை நன்கு அறிவாய், நன்கு அறிய வேண்டும். என்னால் சொல்லப்பட்டு நான் சொல்லி நீ செய்கிறாய் என்பதை எண்ணத்தில் வைத்துக்கொண்டு நீ செய். ஏனென்றால் நாம் ஒரு சட்டையை அணிந்து கொண்டிருக்கிறோம். அந்த சட்டை கிழிந்து விட்டால் அதை போட்டுவிட்டு வேறு சட்டையோ கால் சட்டையோ சட்டையோ நாம் போட்டுக்கொள்கிறோம். அதே போல் அந்த ஆன்மாவுக்கு அந்த கூண்டில் இருக்க வேண்டிய காலகட்டம் முடிந்து விட்டதால் அந்த ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய இந்த சரீரமே அழிகிறதே தவிர ஆன்மா என்றும் எப்பொழுதுமே அழியாது. இந்த பாப புண்ணியத்திற்கும் கர்மத்திற்கும் ஏற்றால் போல் வேறு ஒரு ஜீவனில் புகழ்ந்து அது அதனுடைய பயணத்தை தொடர்ந்து நடத்துகிறது. இதை நீ உணர வேண்டும் அர்ஜுனா என்று கண்ணன் கூறிய பின்பான் தெளிவு ஏற்பட்டு அதன் மூலம் நமக்கு கிடைத்தது கீதோ உபதேசம். அதேபோல் விஷ்ணுவன் மூலம் நமக்கு கிடைத்தது சகஸ்ரநாமம், கிருஷ்ணன் மூலம் நமக்கு கிடைத்தது கீதோபதேசம், அது அர்ஜுனன் மூலம் நமக்கு கிடைத்துள்ளது. அதேபோல் ஒவ்வொருவருடைய மனதிலும் தெய்வ சிந்தனை, ஆன்மீக சிந்தனை, இறை சிந்தனை இவை அனைத்தும் நம்முடைய இந்து மக்களிடம் இன்றும் இருக்கிறது, என்றும் இருக்கும், என்றும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்து மக்கள் உலகளாவிய அளவில் பறந்து அவர்களுடைய காலத்துக்கு ஏற்றாற்போல் பல நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் சனாதன தர்மம், சனாதனம் என்றுமே நிலைத்து நிலைப்பாட்டோடு இருக்கும். இதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இதை யாராலும் மாற்ற முடியாது, மறைக்க முடியாது, மறுத்தும் கூற முடியாது. ஏனென்றால் அன்பு, பண்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, அதனுடன் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற தன்மை நிறைந்த மக்களே நம் இந்து மக்கள். இது அனைத்தும் சேர்ந்ததே ஒரு சனாதன தர்மம். சனாதனம் என்றாலே அனைவரும் ஒன்று. எப்படி ஆண்டவன் முன்பாக அனைவரும் ஒன்றோ அதே போலத்தான் அதே அடிப்படையில் தான் நாமும் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும்.
எல்லோரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எண்ணங்களால் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்க வேண்டும். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் என்பதை புரிந்து கொண்டு எல்லோரும் வாழ வேண்டும் என்பதற்காகவே கூறப்படுகிறது. இதை புரிந்து கொண்டு நாமும் வாழ்ந்து நாடும் வாழ்ந்து சனாதன தர்மமும் வாழ வைத்து அதன் மூலம் நம்மை வளர்த்து கொண்டு ஆன்மீக சிந்தனை ஏற்படுத்தி கொண்டு நாட்டு வளர்ச்சிக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு இந்தியனும் இந்துக்களும் நினைத்து வாழ்ந்து வளர்ச்சியடைந்த நாடாக நம் நாடு இப்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் ஐயமில்லை. அது மேன்மேலும் உலக அளவில் தலை சிறந்த தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய பாரத தேசம் மீண்டும் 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 சிறப்பாக பெருமையாக வளர வேண்டும். நாமும் அதில் நம்முடைய பங்கு என்ன என்ன என்பதை தெரிந்து கொண்டு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தி அனைவருக்கும் ஆசீர்வாதம். பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய்.